Madhimugam Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மதுரை மாநாடை பத்தி தான் பேச போறோம். எஸ், ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு இப்போ மதுரையில நடக்க போகுது. இன்னும் ஒரு சில தினங்கள்ல நடக்க போகுது. அதை பத்தின ஒரு பெரிய பேச்சு தான் எல்லா அரசியல் களத்திலையும் ஒரு பேசு பொருளா போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு என்னென்ன ஒரு அப்டேட்ஸ் வந்து அந்த கட்சியில இருந்து பண்றாங்க அப்படின்றத தான் நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து மதுரையில இரண்டாவது மாநில மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளான் போட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் நடத்தக்கூடியதா இருந்த அந்த தேதி வந்து 25ஆம் தேதி தான் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு விஜயகாந்தோட பர்த்டே அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாம மதுரையில பல நிகழ்வுகள் விஜய்க்கு வந்து பாசிட்டிவா அமைஞ்சிருக்கிறதுனாலதான் ரெண்டாவது மாநில மாநாடை மதுரையில நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பக்காவா பிளான் போட்டு அதை வந்து இப்ப எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. ஸோ முதல் மாநாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா விழுப்புரம் விக்கிரவாண்டி சாலையில அந்த மாநாடு நடந்துச்சு. அதுல நிறைய பிரச்சனைகள் வந்தது, நிறைய விமர்சனங்கள் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா எழுந்தது. அதுக்கப்புறம் நிறைய குறைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி செய்யற மாதிரி இந்த மாநாடு ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கணும். சோ எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் இந்த மாநாடு அப்படின்றதுக்காக முழுக்க முழுக்க 100% இறங்கி எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முன்னேற்பாடுகள் அப்படின்றது ஒரு வேர்டு, ஆனா அந்த வேர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களுக்காக. சோ விஜய் வந்து இதுல நிறைய விஷயங்கள் வந்து பேச போறதாவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எப்படி நடக்குது, எந்தெந்த அளவுல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம். இந்த மாநாடை பத்தி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 500 ஏக்கர் பரப்பளவுல இருக்கக்கூடிய நிலத்தை வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை டு தூத்துக்குடி போகக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையில பாரபத்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலதான் இந்த மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுது. நான் சொன்ன மாதிரி 500 ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடிய பரப்பளவு கொண்ட அந்த இடத்துலதான் இந்த மாநாடை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. மாநாடு மீட்டிங் வந்து பாத்தீங்கன்னா 250 ஏக்கர்ல பிளான் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 300 ஏக்கர் வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கார் வேன் பார்க் பண்றதுக்காக பார்க்கிங்க்குன்னு ஒரு தனியா அவ்வளோ பெரிய இடத்த வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து முதல் மாநாட்டுல பார்க்கிங் வைஸ் நிறைய பிரச்சனை நடந்தது. இந்த தடவை அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காருக்கு தனி பார்க்கிங், வேனுக்கு தனி பார்க்கிங், ஆட்டோக்கு தனி பார்க்கிங், இது இல்லாம டூ வீலருக்கும் தனி பார்க்கிங் அப்படி இருக்கிற பட்சத்துல ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா வந்து பார்க்கிங் வசதி பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி பார்க்கிங் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.
மெயினா டூ வீலர் பார்க்கிங் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோல்கேட் கிட்ட வச்சிருக்காங்க. அது வந்து 80 ஏக்கர் பரப்பளவுல டோல்கேட்ல வந்து டூ வீலர் பார்க்கிங் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அங்க இருந்து பார்க் பண்ணிட்டு தான் இங்க வந்து நாம நடந்து வரணும், அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம விஜய் உட்காரக்கூடிய அந்த ஸ்டேஜோட அளவு 214 மீட்டருக்கு வந்து செஞ்சிருக்காங்க. ஒரே நேரத்துல 500 பேர் வந்து அந்த ஸ்டேஜ் மேல உட்காரலாம். சோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட மேடையை வந்து இப்ப தமிழக வெற்றி கழகத்துல உருவாக்குறாங்க. அந்த அளவுக்கு வேலை ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட முடிய போற ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து மதுரை மாநாடு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம முதல் மாநாட்டுல எப்படி விஜய் வந்து ரேம்ப் வாக் பண்ணாரோ அதே மாதிரி இந்த மாநாட்டிலையும் ரேம்ப் வாக் பண்ண போறாரு. சோ விஜய் உட்காரக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இருந்து ரேம்ப் வாக் ஸ்டேஜ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 200 மீட்டருக்கு வந்து வடிவமைச்சிருக்காங்க. சோ முதல் மாநாட்டுல பண்ண மாதிரியே ரேம்ப் வாக் பண்ணிக்கிட்டே வந்து போக போறாரு. ஒரு பெரிய மாஸ் காட்ட போறாரு மறுபடியும் அப்படின்னே சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் 30 30 பாக்ஸ் மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னா சீக்கிரமா வரவங்கலாம் வந்து ஃபர்ஸ்ட்ல உட்காரலாம், கொஞ்சம் லேட்டா வரவங்கலாம் பின்னாடி உட்காரலாம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கைகள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 30 பாக்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ரைட் ஹேண்ட் சைட்ல 30 30 பாக்ஸ்னா ஒரு பாக்ஸ்ல 2500 பேர் உட்காரக்கூடிய கெப்பாசிட்டி வச்சு ஒவ்வொரு பாக்ஸையும் வந்து அவங்க டிசைன் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல right side 30 box, left side 30 box அப்படின்னா அப்போ ஒரு பாக்ஸ்ல 2500 பேர்னா கிட்டத்தட்ட அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து 1,50,000 தொண்டர்கள், ரசிகர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. அதுக்கேத்த மாதிரி தான் இந்த மொத்த மாநாடோட ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ கிட்டத்தட்ட வந்து 1,25,000 பேர் வந்து ஆண்கள் இருக்கலாம், 25,000 பேர் பெண்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டு இந்த ஸ்டேஜ் எல்லாம் வந்து எல்லாமே போட்டு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் மாநாட்டுல ஒரு வேண்டுகோள் வந்து விஜய் வச்சிருந்தார். என்ன அப்படின்னா, குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் தயவு செஞ்சு வராம அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது, குழந்தைங்களெல்லாம் யாரும் கூட்டிட்டு வராதீங்க, பிரெக்னண்டா இருக்கவங்களும் வராதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இந்த மாநாட்டிலையும் அதே விதிமுறைகளை வந்து கடைபிடிக்கப்படுது. ஸோ இதுலயும் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் யாரும் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன தடவை வந்து தண்ணீருக்கு நிறைய தட்டுப்பாடு இருந்தது, கழிவறைகளுக்கு நிறைய தட்டுப்பாடு இருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் மூச்சு திணறலால வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க வெயில் அதிகமா இருந்த அந்த காரணத்தினால. இப்போ முழுக்க முழுக்க அது எல்லாத்தையும் வந்து மாத்தி அமைக்கக்கூடிய மாதிரியான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ கண்டிப்பா அதை பத்தி வந்து நம்ம சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சைடும் 30 30 பாக்ஸ் வச்சிருக்காங்க. 30 பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 2500 பேர் வந்து உட்காரக்கூடிய கெப்பாசிட்டி வச்சிருக்காங்க. அந்த 2500 பேருக்கு ஒவ்வொரு இடத்துலயுமே பாத்தீங்கன்னா 6 டேங்க், ஒவ்வொரு பாக்ஸுக்கு 6 டேங்க் வந்து வாட்டர் டேங்க் வைக்க போறாங்க. ஸோ டோட்டலா வந்து 100 குடிநீர் டேங்க் வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம 5 லட்சம் வாட்டர் பாட்டிலும் வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. அதுவும் வந்து ப்ரிப்பேர்டா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம டெம்பரவரியா 400 டாய்லெட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இதுல நிறைய பிரச்சனை வந்தது.
போன தடவை வந்து நிறைய பெண்கள் இதனால அவஸ்தைப்பட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த தடவை அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி டேங்கு 100, 400 டாய்லெட்ஸ், 5 லட்சம் வாட்டர் பாட்டில் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதிக அளவுல எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 200 டாக்டர்ஸ் வந்து அங்க இருப்பாங்க. அந்த 200 டாக்டர்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட குரூப் வந்து வச்சிருப்பாங்க ஒவ்வொரு டாக்டர்ஸும். அப்படி இருக்கிற பட்சத்துல மருத்துவ குழு அப்படின்னு பாக்குறப்போ 500க்கும் மேற்பட்டோர் வந்து அங்க பணியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25க்கும் மேற்பட்ட ஆக்சிஜன் ஃபெசிலிட்டிஸோட இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ முகாம்கள் வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 15 மருத்துவ முகாம்கள் அங்கங்க இருக்கு. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு நம்ம வேணும் அப்படின்றதுக்காக மருத்துவ முகாம்களும் வச்சிருக்காங்க. அதுக்குள்ள டாக்டர்ஸ் குரூப்பும் இருக்காங்க, 200 டாக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் விஜய் அவர்கள் பார்த்து பார்த்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்களுடைய அத்தனை பேருடைய பார்வையும் வந்து தமிழக வெற்றி கழக மாநாட்டுலதான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மதுரை மண் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது. எதனால விஜய் இந்த இடத்துல போயிட்டு ரெண்டாவது மாநில மாநாடு நடத்துறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல மதுரைக்குன்னு ஒரு சிறந்த இடம் இருக்கு, ஒரு சிறப்பு மிக்க ஒரு வரலாறுகள் வந்து அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு முதல் முதல் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சது மதுரையில தான். விஜயோட பல படங்கள் ஷூட்டிங் நடந்து அது சக்சஸ்ஃபுல்லா போனதும் மதுரையில தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ விஜயகாந்த் அவர்களும் பாத்தீங்கன்னா மதுரை மண்ணில் பிறந்திருக்காரு. அவரோட பிறந்த நாள் வந்து 25 அந்த டேட் வந்து அவர் கேட்டிருந்தாரு, பட் கிடைக்கல. விஜயோட வெட்டிங் ஆனிவர்சரியும் பாத்தீங்கன்னா 25th வந்தது. ஸோ விஜயகாந்த் பிறந்ததும் மதுரை மண்ணுல அப்படின்றதுனால மொத்தத்துல பாக்குறப்போ ஒரு சென்டிமெண்ட் டச்சா வந்து அந்த மதுரை மாநாடு பார்க்கப்படுது. ஒரு சென்டிமெண்ட்டுக்காக தான் விஜயும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைபுக்காக தான் அந்த மதுரையை சூஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து விக்கிரவாண்டியில நடத்தியிருந்தாரு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்துட்டு ஒரு லெசன் மாதிரி அவங்களுக்கு இருந்தது. அதுல என்னென்னலாம் அவங்க வந்து தோல்வியை பார்த்தாங்களோ, என்னென்ன விமர்சனங்கள், என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்களோ அது எதுவுமே இதுல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப பார்த்து பார்த்து இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்குன்னே தமிழக வெற்றி கழகம் சார்பா 5 குழுக்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த 5 குழுக்கள் வந்து ஒன்னா சேர்ந்துதான் இந்த மாநாட்டுக்கான மொத்த ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி எல்லாரும் விஜயை வந்து கிட்ட பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரே டைமிங்ல எல்லாரும் கிட்ட வந்து சூழ்ந்துக்கிட்டதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. நிறைய பேர் வந்து கூட்ட நெரிசல்ல ரொம்ப சிக்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க.
இந்த தடவை யாருமே வந்து விஜய் கிட்ட ஒரு 10 அடி கிட்ட வரைக்கும் வர முடியாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தடுப்பு வேலிகள் வந்து அமைச்சிருக்காங்க. இரும்பு கம்பியால ஆன தடுப்பு வேலிகள் அமைச்சிருக்காங்க. அதனால யாரும் வந்து விஜயை கிட்ட பார்க்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ண வேண்டாம். சோ விஜய் வந்து என்ன பண்றாரோ என்ன பேசுறாரோ அது எல்லாத்தையும் அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே கம்ஃபர்டபுளா பார்க்கணும் அப்படின்றதுக்காக சோ அந்த மாநாடை சுத்தி பல எல்இடி ஸ்கிரீன்கள் வைக்கப்பட்டிருக்கு. சோ அதனால அந்த எல்இடி ஸ்கிரீன்ல நீங்க ரொம்பவே கிளாரிட்டியோட பாத்துக்கலாம். நீங்க கிட்ட போய் நேர்ல பார்த்தாலும் அந்த அளவுக்கு தெரியாது, பட் அந்த எல்இடில சூப்பரா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாநாடை சுத்தியுமே பாத்தீங்கன்னா எல்இடி ஸ்கிரீன் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆடியோ ஸ்பீக்கர் இது எல்லாமே அங்க என்ன நடந்தாலும் என்ன பேசினாலும் தெளிவா கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே வந்துட்டு பயங்கரமான ஒரு ப்ரிப்பரேஷன்ல நடந்துகிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த அரசியல்ல இருக்கவங்களுடைய பார்வைகள் வந்து விஜயோட மாநாட்டுல தான் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ விஜயும் இதுக்கு பெரிய அளவுல ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா முதல் மாநாட்டுல நிறைய விஷயங்கள் பேசினாரு. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சினிமா ஷூட்டிங்ல பேசுற மாதிரி இருந்தது, டைலாக் பேசுற மாதிரி இருந்தது, ஒரு ஃபயர் ஸ்பீச் கொடுத்தாரு, ஸ்கிரிப்ட் அப்படியே வந்து பேசிட்டு போயிட்டாரு அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தடவை அந்த மாதிரிலாம் இல்லாம தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு சொல்யூஷன் எப்படி கொடுக்கறது, என்னென்ன தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படணும், என்னென்ன தேவைகள் இருக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணி அவர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு இந்த மாநாட்டுக்காக அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா அரசியல் வட்டாரங்கள்ல எல்லாரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, விஜய் வந்து தென் மாவட்டங்களை கவர் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு, மேபி அவர் வந்து மதுரையில நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மதுரையில அவருக்கு நிறைய விஷயங்கள் சென்டிமெண்ட் டச் இருக்கிறதுனால அவர் மதுரையிலேயே வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் தென் மாவட்ட மக்களை வந்து கவர் பண்றதுக்காக இந்த மாநாடு மதுரையில அவர் பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சோ மதுரை மக்களுடைய ஒரு பெரிய ஆவலா இருக்கு இந்த மதுரை மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படின்றது. மத்த ஊர்கள்ல இருந்து வராங்களோ இல்லையோ, மதுரையை சுத்தி இருக்க அவ்வளோ பேரும் கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் கிளம்புன அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மேல தள்ளி இடிச்சு கிடிச்சு எல்லாரும் வந்து வெளியில போகிறதுக்காக பார்ப்பாங்க. போன தடவை அந்த மாதிரி வெளியில போற அந்த வழியுமே ரொம்ப கம்மியா இருந்ததுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த தடவை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 எக்ஸிட் கேட் வச்சிருக்காங்க. ஸோ ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த 14 எக்ஸிட் கேட் வழியா வந்துட்டு எல்லாரும் ஈஸியா வெளியில போகக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. விஜய் வர்றதுக்காக ஒரு வழியை மட்டும் வந்து தனியா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வைகளும் சரி, அரசியல்வாதிகளோட பார்வைகளும் சரி, இப்போ ஒட்டு மொத்தமா வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மேலதான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது முடிகிற வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த பேச்சு தான் இருக்கும். சோசியல் மீடியாவை திறந்தாலே இந்த மாதிரி விஷயங்களை தான் கண்டிப்பா எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுவாங்க, பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து விஜய் விமர்சனம் பண்ணாங்க. நேத்து வந்தவங்க எல்லாம் வந்து சிஎம் ஆக முடியாது, நேத்து வந்தவங்க எல்லாம் எப்படி வந்து அரசியல் பண்ணுவாங்க, எப்படி அரசியல் தெரியும், அவங்க ஒரு தற்குறி அப்படின்லாம் வந்து சொன்னாங்க.
நேத்து வந்திருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கி இருக்காரு விஜய். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பெரிய அளவுல வேற யாரும் வந்து வெளியில இருந்து வந்து இப்படி உருவாக்குனது கிடையாது. விஜயகாந்துக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு இருந்ததோ, எந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ, அதே அளவுக்கு இப்ப விஜய்க்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப நடக்கக்கூடிய இந்த அரசியல் களம் வந்து ஒரு பெரிய காம்படிஷன்ல தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு யாருமே எதிர்ப்பு இல்லைன்னு சொல்ல பட்சத்துல இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு டஃப் காம்படிட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. சோ அதிமுக ஒரு சைடு சுற்றுப்பயணம் அது இதுன்னு போயிட்டு அவங்களோட வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களும் சரி, தமிழ்நாட்டை தாண்டி வட இந்திய மக்களும் சரி, எல்லாருமே விஜயோடைய அரசியல் பயணத்தை தான் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சோ அரசியல் களத்துல விஜய் வந்து ஒரு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்காரு இது வரைக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து அன்னார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அளவுல ஒவ்வொரு விஷயத்தையும் விஜய் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ தொடர்ந்து பார்க்கலாம் நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல விஜய் இன்னும் எப்படி வந்து களம் இறங்க போறாரு, களம் காண போறாரு, மக்களை நேருக்கு நேரா சந்திக்க போறாரு அப்படின்றதை நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா செப்டம்பர்ல வந்து விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் வந்து இந்த மாநாடை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் போகணும், மக்களை போய் நேருக்கு நேரா சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானிங் இருக்கிறதாவுமே வந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் நடத்தக்கூடிய இந்த மாநாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய அரசியல்ல நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டே பை டே அப்டேட்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Madhimugam Prime சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.